ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? பி ஹாப்பி, எல்லாரும் சந்தோஷமாயிருங்க. என்னென்னா இந்த வீடியோ எனக்கு என்னன்னு கேட்டால், நம்மளுடைய வாழ்விலே இன்றியமையாத விஷயங்கள் நிறைய இருக்குது. அதில் ஒன்று தான் இசை. சரியா? இசையால் வசமாக இதயம் இது. அண்ட் அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய கவிஞர்கள் மிக பல அர்த்தங்களையும் வாழ்வியலுக்கு தேவையான ஒரு நல்ல ஒரு கருத்துக்களையும் கொண்டு நிறைய பாடல்கள் நமக்கு தந்திருக்கிறாங்க. அதை ப கேட்டுட்டு நம்மளால் சில வேளை சும்மா இருக்க முடியாது இல்லையா? அதாவது நான் உங்களோட அதை பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் அதுக்கு தயாராக இருக்கிறீங்களா? ரெடியா? ஓகே, கொஞ்சம் கேட்டு பாருங்கள், நல்லா இருக்கும். சரியா? இன்றைக்கு நாங்கள் அப்படி பா பார்க்க போகிற என்ன பாடல்னு சொன்னால், புரட்சி தலைவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் எம்ஜிஆர் ஐயா அவரும் வரலட்சுமி அம்மா அவர்களும் நடி சேர்ந்து நடித்த நீதிக்கு தலைவணங்கு படத்தில் எம் எஸ் விஸ்வநாதன் ஐயா இசை அமைப்பில் புலமை பித்தன் நா காமராசன் ஐயா அவர்களுடைய வரிகளில் உருவான இந்த பாட்டை தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். சரியா? ஆ ஒன் திங், நான் நான் இப்போ பாட்டு பார்க்க போனோன்னு நீங்களாம் என்ன நினச்சிட்டீங்க? நான் பாட்டு படிக்க போகிறேன். அப்படி இல்லை, ரிலீக்ஸ் வரிகளை சொல்லி நாங்கள் அதன் இருக்க இன்பத்தை ருசித்து ரசித்து பகிர்ந்து கொள்ளுவோம். ஓகே, எனக்கு பாட்டு படிக்கிற அளவெல்லாம் குரல் இல்லை. அப்புறம் நான் பாட்டு படிச்சேன்னா எல்லோரும் வந்து அடிச்சிடுவாங்க. இருந்தாலும் எங்கெங்களுடைய சந்தோஷத்தை நாங்கள் தானே செய்து அனுபவிச்சு கொள்ளணும். அதனால் நமக்கு கடவுள் கொடுத்த குரலில் நாங்கள் இதை பகிர்ந்து கொள்ளுவோம். ஓகேவா? டன். அப்புறம் சொல்லக்கூடாது, அது கழுவி ஊத்துறண்டா ஊற்றுங்க, குரல் நல்லா இல்லைன்னு சொல்கிறவங்க சொல்லுங்கள், பிரச்சனை ஒன்றும் இல்லை. இருந்தாலும் இது நம்முடைய சந்தோஷம். சரியா? அந்த இதில் அதில் முதல் முதல் இந்த பாட்டில் இந்த இந்த பச்சை கிளிக்கொரு செவ்வந்தி பூவில் தொட்டிலை கட்டி வைத்தேன், இந்த பாட்டில் முதல் முதலாவது இதுதான். எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, பின் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே, அன்னை வளர்ப்பதிலே அப்படின்ற ஒரு கட்டம் இருக்கு இல்லையா? அது அதுக்கடுத்து அடுத்த வரி பாருங்க. ஊக்க மருந்தினை போன்றவை பெற்றவர் போற்றும் புகழுரைகள், ஊக்க மருந்தினை போன்றவை பெற்றவர் போற்றும் புகழுரைகள், நோய் தீர்க்கும் மருந்தினை போன்றவை கற்றவர் கூறும் அறிவுரைகள், கூறும் அறிவுரைகள். நான் ஆராரோ என்று தாளாட்ட இன்னும் யார் யாரோ வந்து பாராட்ட. அடுத்த வரியை பாருங்க, எவ்வளோ அற்புதமானதுன்னு சொல்லி.
ஆறு கரையில் அடங்கி நடந்திடில் காடு வளம் பெறலாம். ஆறு கரையில் அடங்கி நடந்திடில் காடு வளம் பெறலாம். தினம் நல்ல நெறி கண்டு பிள்ளை வளர்ந்திடில் நாடும் நலம் பெறலாம், நாடும் நலம் பெறலாம். நான் ஆராரோ என்று தாலாட்ட இன்னும் யார் யாரோ வந்து பாராட்ட.
அதே மாதிரி அடுத்த வரியையும் பார்ப்போம். சரியா?
பாதை தவறிய கால்கள் விரும்பிய ஊர் சென்று சேர்வதில்லை. பாதை தவறிய கால்கள் விரும்பிய ஊர் சென்று சேர்வதில்லை. நல்ல பண்பு தவறிய பிள்ளையை பெற்றவள் பேர் சொல்லி வாழ்வதில்லை. நல்ல பண்பு தவறிய பிள்ளையை பெற்றவர் பேர் சொல்லி வாழ்வதில்லை, பேர் சொல்லி வாழ்வதில்லை. இந்த பச்சை கிளிக்கொரு செவ்வந்தி பூவில் தொட்டிலை கட்டி வைத்தேன். அதில் பட்டு தொகிலுடன் அன்னச்சிறகின மெல்லனையிட்டு வைத்தேன். நான் ஆராரோ என்று பாலாட்ட இன்னும் யார் யாரோ வந்து பாராட்ட.
ஓகே காய்ஸ், எத்தனை பேருக்கு இந்த பாட்டு பிடிச்சிருக்கு? ஒழுக்கம் விழுப்பம் தர்றால் ஒழுக்கம் உயிரிலும் மேல் ஓம்பப்படும் என்று திருவள்ளுவர் பெருமான் சொல்லியிருக்கிறார் இல்லையா? அது மாதிரி மிக அனைத்து ஒழுக்கத்தையும் சொன்ன ஒரு பாட்டு மாதிரி தான் நான் நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சது. எங்களுடைய அம்மம்மா, எங்களோட அம்மா எல்லாமே எங்களுக்கு இந்த பாட்டுகளை படித்து சின்ன பிள்ளையிலேருந்தே வளர்த்துருக்குறாங்க. அதனால இதனுடைய இது எனக்கு ஒட்டிக்கிச்சு, ரொம்ப பிடிச்சும் இருக்குது. நானும் என்னுடைய குழந்தைகளுக்காக இதை படித்து காட்டுவேன். மிக அர்த்தமான வரிகள், மிக மிக ஆழமான அர்த்தமான வாழ்வியலுக்கு மிக தேவையான வரிகள். பாருங்களேன், எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் பின் அன்னை வளர்ப்பினிலே என்று சொல்லி இருக்கு இல்லையா? இப்போ இந்த எங்களுடைய சமுதாயத்தில் யார் சொன்னாலுமே குழந்தைகள் கேட்க, எல்லா குழந்தைக்குமே அம்மாவை பிடிக்கும். யார் சொன்னாலுமே மற்றவங்க சொன்னால் கேட்குதோ இல்லையா, ஆனால் அம்மா சொன்னால் குழந்தை கேட்கும். சரியா? ஏன்னா அது நல்ல குழந்தையாக தானே பிறந்தே வருது. அப்போ அம்மா இதுக்கு இது நல்லது இது கெட்டதுன்னு சொல்லி சின்னதுலேயே சொல்லி வளர்த்துட்டா பிள்ளைகள் நல்ல இதாக இருப்பாங்க இல்லையா? அப்போ இன்னொன்று, இந்த நல்ல அது நல்ல பண்பு தவறிய பிள்ளையை பெற்றவள் பேர் சொல்லி வாழ்வதில்லை அப்படின்னு இருக்கு இல்லையா? அப்போ பிள்ளைகளுக்கு அம்மா தான் சொல்லி கொடுக்கணும். நீ நல்ல பழக்க வழக்கங்களை செய்யாட்டி கெட்ட பேர் எடுத்தால் நான் தலை நிமிர்ந்து வாழ இயலாது மகளே மகனே, இப்படி சொல்லி வளர்த்தாங்கன்னா அந்த குழந்தைகள் கேட்கும். இந்த சமுதாயத்தில் நடக்கிற அனைத்து பிரச்சனையுமே இல்லாமல் போயிடும். சரியா? உங்களுக்கு நான் என்னென்னத்தை சொல்கிறேன்னு எல்லாமே வடிவாக தெரியும். இந்த பாட்டு மிக அருமையானது, மிக அழகான பாடல் வரிகள், ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை இதுவரை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணிக்கொள்ளுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி. இதே மாதிரி நாளைக்கு எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பாட்டோட வந்து சந்திக்கிறேன். ஓகே, நன்றி, பாய்.